ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Vijaybrindha_Officials. டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2லேருந்து 2:30க்குள்ளே தான் இருக்கும். இந்த டைமில் எங்களுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வர மாதிரி எங்களுக்கும் ஒரு கிரேவிங்ஸ், புளியந்தோப்பில் போய் பிரியாணி சாப்பிட்டா என்ன அப்படின்னு ஒரு ஆசை. சரி அதை நிறைவேற்றிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், ரோடே அப்படியே செம்ம காலியாக இருக்குது, அப்படியே எம்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நாங்கள் எப்போ போய் சேர்றோம், அங்கே என்னென்னலாம் வாங்குறோம், அங்கே எப்படிலாம் இருக்குது, அதுக்கப்புறம் வேறு எங்கே போகிறோம், எல்லாமே ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிருந்தா தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிருந்தா தான் புளியந்தோப்பு வரையும் வண்டி ஓட்டணும் போகுது. அது ஓட்ட தெரியாது, ஆனாலும் இருந்து நம்பிக்கை கொடுத்துக்கிறேன்.
எத்தனை பேர் எதிர்க்கிற லாரியில தான் நான் மட்டும் போகிறேன். ஓட்டின்னு போயிடுவேங்க. அதெல்லாம் என்னை நம்பி ஒருத்தன் உட்காந்துருக்கானா அவங்க வீட்டுக்கு நான் பதில் சொல்ல தேவையில்லையா? நான் அதெல்லாம் ஓட்டின்னு போயிடுவேன். டிரைவிங்ல ஃபோன் பேசக்கூடாது, ராங். அதனால நான் பேச மாட்டேன், நான் ஓட்டுறேன். ஏற்கனவே நான் ஒரு இதில் வேற ஃபோன் பேசினே ஓட்டினேன், அவ்வளோதான். நாளைக்கு நான் நியூஸ்ல தான் வருவோம்.
நீ வண்டி ஓட்டு.
எவ்வளோ காலியா இருக்கு பாரு. ஒரு பிரியாணிக்காக நம்ம எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் தூரத்துல இருந்து வரோம்ல. வந்து விட்டோம் ஃபைனலா. இந்த சைடா இந்த சைடா லெஃப்டா வந்து விட்டோம். இப்போ இங்க வந்தது பெரிய விஷயம் இல்லை, எந்த கடையில் நல்லா இருக்கும்னு பார்த்து சாப்பிட்றதா பெரிய விஷயம். என்னடா? ஓ இந்த ஓகே. ஓ
ஐஸ்கிரீம் அது
இல்ல பசங்க தான், நானும் ஆம்பளை பையன் தான்டா, பொண்ணுன்றதே மறந்துடுடா.
அந்த கடையில் தான் நான் சாப்பிடுவேன்.
இந்த பரதேசி மாதிரி ஆயிட்டேன் நான். ஓட்டின்னு வந்தது நானே, டயர்டாகிறது விஜய். அப்படிலாம் இல்லை, பாதி தூரம் தான் நான் ஓட்டினேன். அதுக்கப்புறம் மீதி பாவம் தானே, சரி பாவம் எனக்கு கை ஷோல்டர்லாம் வலிக்குதுன்னு விஜய் வாங்கிட்டேன். அதான் டயர்டாயிட்டேன்.
பிருந்தா நாளைக்கு வரையும் ஓட்டணும் வந்து அடுத்த நாள் காலைல தான் ஓடும்.
எனக்கு வந்து அப்படியே சீக்கிரமாக போகணும் சீக்கிரமாக போகணும்னு கேட்டேன். அதான் நீ இறங்கு, நீ நாளைக்கு தான் போவேன், நானே கூட்டின்னு போகிறேன்னு கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஒரு வழியாக கடைக்கு வந்துட்டோம்.
ஃபைனலாக வந்துட்டோம். கடை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி தான் இருக்குது. இப்போ போய் நாங்கள் வாங்கிட்டு என்ன வாங்குறோம், எவ்வளோ ரேட் எல்லாமே சொல்கிறோம். வாங்க போகலாம்.
ஷார்ட்ஸ்க்கு வந்து சுட சுட நல்லா ஆவி பறக்குது. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடணும்.
ஹாய்.
நல்லா பீஃப் பிரியாணி. பீஃப் பீஸ்லாம் வந்து நல்லா தான் இருக்குது. பட் ரொம்ப சூடாக இருக்குது. ஆனியன் கொஞ்சம் வச்சு ஃபஸ்ட்டு நான் வெறும் ரைஸ் மட்டும் சாப்பிட்றேன். சுட சுட இருக்குடா. ஓகே தான், எனக்கு ஓகே தான்.
ஒரு வழியாக நானும் பிருந்தாவும் சேர்ந்து சாப்பிட்டோம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆனால் கையில் பிரியாணி வாசனை தான் வரல.
சூப்பராக தான் இருந்துச்சு. இந்த டைமில் வந்து பிரியாணி சாப்பிட்றது வந்து பயங்கரமான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது.
இதெல்லாம் வந்து எனக்கு வந்து மிட் நைட் கூட இல்லை, ஒரு இதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. நான் எழுந்துக்கிற வேக்கப் டைமிங்கே வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம். இந்த டைமில் நான் எழுந்து வந்து சாப்பிட்றேன். நான் விஜய் கூட்டிகிட்டு வந்து என்ன சாப்பிட வச்சேன்.
மறக்காம நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த ஸ்பாட்
இப்போ அடுத்து எந்த கடைக்கு போகிறோம், என்ன வாங்குறோம், அடுத்து எங்கெங்கெல்லாம் போகிறோம்னோ வாங்க கண்டினியூஸாக பார்க்கலாம். இது வந்து அடுத்த கடை. கடை பேர் வந்து லைட் வெளிச்சத்தில் கொஞ்சம் டிம்மாக தெரியுது. அந்த கடை பேர் வந்து அல்நூர் கிச்சன். இப்போ நெக்ஸ்ட் பிரியாணி அங்கே சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு. இப்போ விஜய் வாங்கிட்டு வருவோம். எனக்கு கடை தெரியாது. உள்ள அண்டா உள்ள தெரியுதா? ஆ தெரியுது தெரியுது. இதுவும் சூடாக தான் இருக்கு. லெக் பீஸா? ரைட்டு தான் பழகுதா?
அதுலேயும் லெக்கில் பாரு, பாதி கறி தான், மீதி கறி காணும்.
மீதி கறியை பசிக்குது, நான் நல்லா சாப்பிட்டாரு சாப்பாடு போடுறேன்னா. பீஃப் பிரியாணி வந்து என்னோட டேஸ்ட்டு, சிக்கன் வந்து இவனோட டர்ன். நான் ஆனியன்லாம் இல்லாமல் சாப்பிட்றா.
ஓரளவு ஓகே தான்.
ஓரளவுக்கு ஓகே தானே? அதை விட ஓகே.
நல்லா தான் இருக்கு.
இப்போ வந்து எனக்கு கூட்டுறா, இரு வரேன். இப்போ எனக்கு கூட்டுறாரு.
ஆனால் 110 ரூபா விற்று வாங்குறோம், முட்டையே தர மாட்றாங்க. எங்கள் வீட்டெல்லாம் 100 ரூபாய்க்கு வாங்கினாலே முட்டை தராங்க. 110 ரூபா விற்று வாங்குறோம். சிக்கன் பிரியாணி, பீஃப் வந்து 100 ரூபாவாம்.
நல்லா தான் இருக்கு. நான் தான் கொஞ்சம் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டேன் போல.
ஏன்?
ஓகே தான்.
பிளேட்டை முடிச்சுட்டு வரோம்.
போதும்.
அப்படியே நாக்கு வந்து காரம் ஊறுது. ஓரளவுக்கு பிளேட்டை வந்து காலி பண்ணிட்டோம். அப்படி இருக்குது. அதனால அதை விட இது நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு சாப்பிட்டது என் லிப்ஸ்டிக்லாம் போயிடுச்சு. நான் பாருங்க ஜாலியாக உட்காந்து இருக்கேன். பாவம் விஜய் ஓட்டுறான். இப்போ வந்து அந்த கடையில் வந்து சிக்கன் பிரியாணி தான், அல்நூர் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு இப்போ அடுத்தது வந்து டெசர்ட்க்கு வந்திருக்கோம். இப்போ நாங்கள் என்ன டெசர்ட் சாப்பிட்றோம், என்ன கடைன்ட்டு இப்போ வாங்க பார்க்கலாம். விஜய் எடுப்பான்.
சாக்லேட் டிப் பண்ணட்டுமா?
ஓ டாப்பிங்ஸ் பாரு. இப்போதான் அவங்க டிப் பண்ணி தூக்கும் போது கீழே அப்படியே ஊத்துச்சு. இப்போ பாருங்க ஊத்துது நல்லா பார்த்தீங்களா? நான் லிப்ஸ்டிக்லாம் போயிடுச்சுன்னு ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கீங்க. பாருங்க லிப்ஸ்டிக்கே காணும். சூப்பராக இருக்கு. ரேட் தான் எவ்வளோ தெரியல, கேட்காம வாங்கி தந்துட்டோம். இதுக்கப்புறம் தான் போய் காசு கொடுக்கணும்.
அதுல என்ன நட்ஸு?
நிறைய நட்ஸோட இருந்துச்சு. முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் பிளாக் டேட்ஸு, அப்புறமேட்டு கருப்பு திராட்சை, அப்புறம் நிறைய என்னமோ சம்திங் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே க்ரீமியாக அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அது மேலே டிப் பண்ணி கொடுத்த சாக்லேட்டு அந்த டாப்பிங்ஸ்க்காகவே நான் திருப்பி இங்கே வந்து சாப்பிடுவேன் போல். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸ் பட் தெரியல. சூப்பராக இருந்துச்சு ஐஸ்கிரீம். புளியந்தோப்பு வந்தீங்கன்னா மறக்காமல் குல்ஃபியோட ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அது ஃபுல்ஃபில்லே ஆகும். நான் ஃபீல் பண்ணிட்டேன். அப்புறமேட்டு இதோட நாங்கள் நிறுத்தலை, திருப்பி கண்டினியூ ஆகும் வீடியோ. ஃபுல்லாக பாருங்கள்.
இதோட பார்ட் 2 வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள்.